மண்ணில் பிறந்த மானிடனே மண்ணுக்கே நீ திரும்புவாய். மரணம் உன்னை நெருங்கும் போது எங்கே நீ ஓடுவாய்? மரணத்தின் பின்னே நடப்பது என்ன என்பதை நீ அறிவாயா? மரணத்தின் பின்னே நடப்பதும் என்ன என்பதை நீ அறிவாயா? ஓ மனிதனே, நீ எங்கே போகின்றாய்? ஓ மனிதனே, நீ எங்கே போகின்றாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். ஓ மனிதனே, பாவியாய் பிறந்த மானிடனே, பாவியாகவே மரிக்கிறாய். பாவியாய் பிறந்த மானிடனே, பாவியாகவே மரிக்கிறாய். இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டால் நீ இந்த மரணத்தை வென்றிடுவாய். நித்திய ஜீவனை பெற்று நீ மோட்சத்தில் நிலைத்தென்று வாழ்ந்திடுவாய். நித்திய ஜீவனை பெற்று நீ மோட்சத்தில் நிலைத்தென்று வாழ்ந்திடுவாய். ஓ மனிதனே, நீ எங்கே போகின்றாய்? ஓ மனிதனே, நீ எங்கே போகின்றாய்? காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். காலையில் மலர்ந்து மாலையில் மறையும் மலராய் வாழ்கிறாய். ஓ மனிதனே.
பிரியமானவர்களே, இந்த மாலை வேளையில அருமையான இந்த அயனாவரம் பகுதியிலே இந்த தெருவிலே இப்படியாய் ஒருமித்து சகோதரர்களாய் உங்கள் மத்தியிலே வந்து நின்று இப்படியாய் நம் மனிதனுடைய வாழ்க்கையை குறித்து சகோதரர் பாடினாங்க. மனுஷ வாழ்க்கை எவ்வளவு என்று சொல்லி அழகாய் இந்த கடைசி காலங்களில் நாம் அறிந்திருக்கிறோம். எதற்காக இப்படி வந்தோம் என்று சொன்னால் அனைவருக்கும் தெரியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொல்லும்படியாக வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, நீங்க நினைக்கலாம் இந்த இயேசு எங்களுக்கு தெரியும், இந்த இயேசுவை நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி. ஆனாலும் கூட பிரியமானவர்களே, வாழ்ந்து கொண்டிருந்த நாட்களிலே இன்னும் அறியாதபடி இருக்கிற ஒரு கூட்ட ஜனத்தை காண முடிகிறது. ஆகையினாலே இது கடைசி கால ஒரு எச்சரிப்பின் சத்தமாய் நீங்கள் அறிந்திருந்தாலும் அறியாவிட்டாலும் இந்த வேளையிலே சொல்ல வேண்டியது எங்களது பிரதான கடமையாய் இருக்குது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னதான கட்டளையாய் இருக்குது. பிரியமானவர்களே, எதற்காக இதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். அதற்காகத்தான் இந்த பூமியிலே நடக்கிற ஒவ்வொரு காரியங்களும் அது எச்சரிப்பின் சத்தமாய் இருக்குது. பிரியமானவர்களே, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக வந்த நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுகுலத்தை மீட்கும்படியாய் ரத்தம் சிந்தி மனுகுலத்தை மீட்கும்படியாய் வந்தார். பிரியமானவர்களே, நாம் வேதத்திலே பார்க்கப்படும் பொழுது ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவம் மன்னிப்பு இல்லை.
இல்லை, நீங்கள் இருங்க.
ஆனால் இன்றைக்கு நாம பல தெய்வங்களை வணங்கி கொண்டு நாம போய் கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பூமியிலே மனிதனாய் வந்து பிரியமானவர்களே மனுகுலத்தின் பாவங்களை தீர்க்கும்படியாக அவர் கல்வாரியிலே ரத்தம் சிந்தி மீட்பை கொடுத்தார். பிரியமானவர்களே, அதைதான் இன்னும் ஒரு விசையாய் நாங்கள் சொல்லும்படியாய் உங்கள் மத்தியிலே வந்திருக்கிறோம். நீங்க நினைக்கலாம், இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளிலே இங்க இருக்கிற ஒவ்வொருவரும், நாங்க கூடியிருக்கிற ஒவ்வொருவரும் நல்ல வேலையில மற்ற நல்ல ஒரு வேலை அரசாங்க துறையில தான் நாங்க இருக்கிறோம். ஆனாலும் கூட எப்படியாவது இந்த அருமையான ஜனங்களுக்கு இன்னும் ஒரு விசை இன்னும் ஒரு விசை சொல்ல வேண்டும் என்று சொல்லிதான் உங்கள் மத்தியிலே நிற்கிறோம். நீங்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நாங்கள் சொல்லுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுகுலத்தின் பாவங்களை தீர்க்கும்படியாய் வந்த ஒரு தெய்வம். ஆகையினாலே பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையில கூட நாங்கள் அறியாமை நாட்களிலே இருந்தோம். எங்களுக்கு இப்படியாய் சொல்லப்பட்ட அந்த காரியத்தை நாங்கள் பயன்படுத்தி கொண்டதுனாலதான் உங்கள் மத்தியிலே சொல்லுகிறோம். பிரியமானவர்களே, ஒரு பக்தன் சொல்லுகிறான், யான் பெற்ற வைய யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்று சொல்லி நாங்கள் பெற்ற சந்தோஷத்தை உங்கள் மத்தியிலே சொல்லும்படியாகத்தான் வந்திருக்கிறோம். ஏன் என்று சொன்னால், முதலிலே வந்த கடவுள் மனுகுலத்தை மீட்கும்படியாக தன்னுடைய ரத்தத்தை பான பலியாக சிலுவையிலே ஒப்பு கொடுத்து தன் ஜீவனை கொடுத்து மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். பிரியமானவர்களே, அவர் திரும்பமாய் வர இருக்கிற தெய்வமாய் இருக்கிறார். ஒரு பரிசுத்த கூட்டத்தை இந்த பூமியிலே இருந்து தன்னோடு சேர்த்துக் கொள்ளும்படியாக அவர் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். அதற்காகத்தான் இந்த வேளையிலே பிரியமானவர்கள் மத்தியிலே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நீங்க நினைக்கலாம், நாம ஏதோ இந்த பூமியில நல்ல உணவு உடை கிடைக்கிறது, இருக்க இடம் கிடைக்கிறது என்று சொல்லி ஒரு பக்தன் சொல்லுகிறான். அதாவது வெந்த சோத்த துண்ணுமா விதி வந்தா போனோமா என்பது நம்முடைய வாழ்க்கை அல்ல. சிருஷ்டிகரை விட்டு விட்டு சிருஷ்டியை இன்றைக்கு வணங்கி கொண்டிருக்கிற தேசமா இருக்கிறது பிரியமானவர்களே. அதனாலதான் உங்கள் மத்தியிலே நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். முதலிலே வந்த தெய்வம் அன்புள்ளவராய் ஜனங்களுக்காக ரத்தம் சிந்தி மீட்கும்படியாய் வந்தார். அவர் திரும்பமாய் வரப்போகிறார் பிரியமானவர்களே. இன்றைக்கு அநேக தெய்வங்கள் இருக்கிறது, அவை அடக்கம் பண்ணப்பட்டது அடக்கம் பண்ணப்பட்டதுதான். ஆனால் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் திரும்ப